ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதாம் ஆண்டு தஞ்சாவூர் பாராளுமன்ற இடைத்தேர்தல் வருகின்றது. அந்த தேர்தலில் இந்திரா காந்தி நான் நிற்கின்றேன் என்று விருப்பம் தெரிவித்தார். உடனே எம்ஜிஆரும் அதற்கு சம்மதம் தெரிவித்தார். உடனே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், சிதம்பரம், மூப்பனார் மூவரும் டெல்லி சென்றார்கள். அங்கே டெல்லி ஏர்போர்ட்டிலிருந்து இறங்கியவுடன் அங்கே முதல்வர் எம்ஜிஆரை மொரார்ஜி தேசாய் பார்க்க வேண்டும் என்று ஒருவர் கூறுகின்றார். உடனே எம்ஜிஆர், நான் பிரதமரை பார்த்துவிட்டு வருகிறேன், நீங்கள் இந்திரா காந்தியை பாருங்கள் என்று சொல்லிவிட்டு பிரதமர் மொரார்ஜி தேசாயை பார்க்க அங்கு சென்றார். மொரார்ஜி தேசாய் அவர்களும் வரவேற்று பின் நீங்கள் எனக்கு நண்பனா பகைவனா நடுநிலையாளனா என்று கேட்க, நீங்கள் சொல்வது எங்களுக்கு புரியவில்லையே என்றார் எம்ஜிஆர். நண்பன் என்றால் ஜனதா கட்சியில் யார் வேட்பாளராக இருந்தாலும் அவரை ஆதரிக்க வேண்டும். பகைவன் என்றால் இந்திரா காந்தியை நீங்கள் ஆதரிக்கலாம். நடுநிலையாளன் என்று சொன்னால் இந்திரா காங்கிரஸில் இந்திரா காந்தியை தவிர வேறு யாரை வேண்டுமானாலும் நீங்கள் ஆதரிக்கலாம், உங்கள் விருப்பத்தை கூறுங்கள் என்றார். உடனே நான் நடுநிலையாளன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வந்துவிட்டார்.